வணக்கம் நண்பர்களே. கேதார்நாத் நம்பிக்கையும் அதிசயங்களும் ஒன்றாக மிளிரும் ஒரு புனித ஸ்தலம். சமுத்திர மட்டத்திலிருந்து பதினோராயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அடி உயரத்தில் காலத்துக்கும் அழிவுக்கும் அப்பாற்பட்ட இக்கோவில், இது வெறும் கோவில் மட்டுமல்ல, இது இறைவனை அடையும் ஒரு தவப்பாதையாகும். மகாபாரத யுத்தத்திற்கு பிறகு பாண்டவர்கள் தங்கள் பாவங்களை போக்க இறைவனை வழிபட விரைந்தனர். ஆனால் பரமசிவன் அவர்களை தவிர்த்து ஒரு பசுவாக மறைந்தார். பாண்டவர்கள் அவரை தேடிச் சென்றபோது அவர் பூமிக்குள் ஒளிந்து அவரது முதுகு பகுதி அங்கு லிங்கமாக உருவகம் பெற்றது. அதுவே இன்றைய கேதார்நாத் ஜோதிர்லிங்கம். பல ஆண்டுகளுக்கு முன்பு பரம பக்தி கொண்ட ஒரு சிவனடியார் கேதார்நாத்திற்கு யாத்திரை மேற்கொண்டார். ஆனால் கடுமையான இமயமலை பாதை மற்றும் கடுமையான பருவநிலை காரணமாக அவர் கோயிலுக்கு சென்றபோது கோவில் கதவுகள் மூடப்பட்டுவிட்டது. ஆண்டுதோறும் குளிர்காலத்திற்கு முன்னதாகவே மூர்த்தியை உக்கிமத்தில் வைக்கும் மரபு இருந்ததால் அவர் தரிசனம் பெற முடியாமல் போனார். இதனால் மிகுந்த வருத்தமடைந்தாலும் அவர் உறுதியுடன் கோயிலின் அருகே தங்கி தவம் மற்றும் இறை வழிபாட்டில் ஈடுபட்டார். அவருடைய அசைக்க முடியாத நம்பிக்கையால் இறைவன் மகிழ்ந்தார் என கூறப்படுகின்றது. ஒரு இரவு இறைவன் அவருடைய கனவில் தோன்றி கோயில் முற்றத்தில் அமர்ந்து தவம் செய்யுமாறு உபதேசித்தார். கனவிலிருந்து விழித்தவுடன் அவர் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்தார். தெய்வீக சக்தியால் அந்த ஆறு மாதங்களும் கன நேரத்தில் கடந்தது போல உணர்ந்தார். கண்களை திறந்தபோது கோயில் கதவுகள் திரும்ப திறக்கப்பட்டு கோடை பருவத்தின் முதல் தரிசனம் பெறும் அதிர்ஷ்டசாலியாக அவர் இருந்தார். அதன் பின் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட பெரும் வெள்ளப்பேரழிவு கோவில் அருகில் இருந்த கிராமங்கள் அனைத்தும் அழிந்து போனன. ஆனால் கேதார்நாத் மட்டும் நிலை கொண்டிருந்தது. கோவிலின் பின்னே ஒரு பெரிய பாறை உருவாகி கோவிலை அழிவிலிருந்து காப்பாற்றியது. அது வெறும் பாறையா, இல்லை சிவனின் அருளா? இன்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பனிக்காட்டுகளையும் கடினமான பாதைகளையும் கடந்து இறைவனை தரிசனம் பெற பயணிக்கிறார்கள். ஒரு தரிசனம் பல ஜென்ம பாவங்களை நீக்கும் என நம்புகிறார்கள். கேதார்நாத் வெறும் கோவில் மட்டுமல்ல, இது மரணத்தை மீறிய ஒரு சக்தி, சிவனின் அங்கீகாரத்துடன் நிற்கும் நம்பிக்கையின் அடையாளமாகும். இதனை சிலர் புராணம் என்று சொல்கிறார்கள், சிலர் அதிசயம் என்கிறார்கள். ஆனால் ஒரே உண்மை என்ன தெரியுமா? கேதார்நாத் என்பது நிரந்தரமானது, அழியாதது, காலத்தை மீறியது. Har Har Mahadev.